Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மாரடைப்பை தூண்டும் கொலஸ்ட்ராலை குறைக்க எந்த உணவுகளை சாப்பிடணும் தெரியுமா? உங்களுக்கு 50 வயதாகிவிட்டதா? உயர் cholesterol பிரச்சனை உள்ளதா? அப்படியானால் உடனே கொலஸ்ட்ராலை குறைக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள். ஏனெனில் சமீப காலமாக மாரடைப்பினால் நிறைய பேர் மரணமடைந்து வருகிறார்கள். மாரடைப்பிற்கு முதன்மையான காரணம் உயர் cholesterol தான். எப்படியெனில் cholesterol உடலில் அதிகரிக்கும் போது இதயத்திற்கு செல்லும் இரத்தக் குழாய்களில் அப்படியே படிந்து இரத்த ஓட்டத்தில் தடையை ஏற்படுத்தி மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதய நோய்களின் அபாயத்தை அதிகரித்து ஒரு கட்டத்தில் உயிரையே பறித்துவிடுகிறது. கொலஸ்ட்ராலை குறைக்க மருத்துவர்கள் மாத்திரைகளை வழங்கியிருந்தாலும் உண்ணும் உணவுகளிலும் கவனத்தை செலுத்த வேண்டும். அப்படி உணவுகளில் கவனம் செலுத்தி கொலஸ்ட்ராலை குறைக்கும் உணவுகளை தினசரி உணவில் சேர்த்து வந்தால் கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். அதுவும் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கொலஸ்ட்ராலை குறைக்க எந்த மாதிரியான பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த வீடியோவில் தொடர்ந்து படியுங்கள். ஏனெனில் இந்த வீடியோவில் 50 வயதிற்கு மேல் cholesterol குறைய சாப்பிட வேண்டிய பழங்கள் மற்றும் காய்கறிகள் குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஆப்பிள். ஆப்பிளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தீங்கு விளைவிக்கும் ப்ரீ ராடிக்கல்களிலிருந்து இதயத்திற்கு பாதுகாப்பளிக்கிறது. மேலும் இதில் உள்ள வைட்டமின் சி இதயத்தை சீராக செயல்பட வைக்கிறது. எனவே cholesterol குறையவும் இதயம் ஆரோக்கியமாக செயல்படவும் வேண்டுமானால் தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிடுங்கள். இது இதய ஆரோக்கியத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். கேல். கேல் என்னும் கீரையை பலரும் சூப்பர் மார்க்கெட்டுகளில் பார்த்திருப்பீர்கள். இந்த கேல் கீரை சமீப காலமாக மக்களிடையே பரவலாக அதிகம் உட்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனெனில் இந்த கேல் கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. முக்கியமாக இந்த கீரையை உட்கொண்டு வந்தால் அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்தக் குழாய்களில் அடைப்புக்கள் ஏற்படுவதைத் தடுத்து இரத்த ஓட்டத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளும். பசலைக்கீரை. cholesterol பிரச்சனையை குறைக்க உதவும் மற்றொரு கீரை தான் பசலைக்கீரை. இந்த கீரையில் லுடீன் என்னும் கரோட்டினாய்டு உள்ளது. இந்த லுடீன் இரத்தக் குழாய்களில் cholesterol படிந்து தடிமனாவதை தடுக்கிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை மென்மையாக வைத்துக் கொள்ள உதவி புரிகிறது. ஆகவே உயர் cholesterol பிரச்சனையை கொண்டவர்கள் அதை எளிதில் குறைக்க அடிக்கடி பசலைக்கீரையை உணவில் சேர்த்து வாருங்கள். இதனால் இதய நோயின் அபாயத்தை குறைக்கலாம். அவகேடோ. வெண்ணெய் பழம் என்று அழைக்கப்படும் அவகேடோ பழத்தில் மோனோஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் உள்ளன. இவை உடலில் நல்ல cholesterol அளவை அதிகரித்து இதய நோயின் அபாயத்தை குறைக்கும் கெட்ட cholesterol அளவை குறைக்கும். மேலும் அவகேடோ பழத்தில் உள்ள நார்ச்சத்து, வைட்டமின் இ மற்றும் பொட்டாசியம் போன்றவை இதயத்தை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கின்றன.
எனவே cholesterol பிரச்சனையைக் கொண்டவர்கள் அவ்வப்போது அவகேடோ ஸ்மூத்தியை உட்கொள்ளுங்கள். ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரி பழங்களில் அந்தோசயனின்கள் என்று அழைக்கப்படும் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. ஆய்வுகளில் ப்ளூபெர்ரியில் இருக்கும் அந்தோசயனின் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து, நல்ல cholesterol அளவை அதிகரிப்பது தெரியவந்துள்ளது. எனவே cholesterol பிரச்சனை இருந்தால் பெர்ரி பழங்களுள் ப்ளூபெர்ரியை அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.